மயூரி டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நாங்கள் இப்போ ஒரு கோவிலில் உட்கார்ந்திருக்கிறோம். அருள்மிகு ஜெகநாத பெருமாள் அருள்மிகு செண்பகவல்லி தாயார் கோவில். நான்கு நேரியில் இருந்து இடது பக்கம் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள செண்பகராமநல்லூர் ஊரில் அமைந்துள்ளது இக்கோவில். ஒரு வரலாற்று முக்கிய சிறப்பு ஸ்தலங்களை ஆயிரத்தி நானூறு வருடங்களில் இரண்டாவது மூன்றாவது சிவன் கோவில் தலங்கள் அமைந்துள்ளது. ஐயங்கார் சாமிகள் முன்னாள் ஹெட்மாஸ்டர் இக்கோவிலில் சிறப்பான பூஜைகள் செய்து வருகின்றார். ஜெகநாத பெருமாள் கோவில் தனி சிறப்புகள், பக்தர்கள் வேண்டுதல்களை அனைத்தும் நிறைவேற்றி தருகிறார். மேலும் இக்கோவிலின் சிறப்புகள் குறித்து அவர்கள் அளித்துள்ள சிறப்பு பேட்டியில் இனி காண்போம்.
அன்பார்ந்த மயூரி டிவி சேனல் அவர்களுக்கு நான் ஏற்கனவே உங்களிடம் இந்த கோயிலினுடைய வரலாறு, அதனுடைய சிறப்பு எல்லாம் சொல்லியிருக்கிறேன். மேலும் இங்கே கூடியிருக்கிற எனது உடன்பிறவா சகோதரர்களுடைய உதவியினாலும் ஆரம்ப கர்த்தாவாக எங்களுக்கு மரியாதைக்கும் மதிப்புக்குரிய பெரிய பண்ணையார்களுடைய தலைமையில் நாங்கள் சீரும் சிறப்புமாக விடாமுயற்சி செய்து இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கும் கும்பாபிஷேக காரியங்களுக்கும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அருளாலே இந்த முத்துக்குமார் பண்ணையார்
ஆமா, கரெக்ட்.
இவருடைய தலைமையிலே ராஜகோபுரமும் கட்டுவோம் என்று உறுதியாக கூறுகிறோம். அவருடைய அபிலாட்சி நிச்சயமாக நிறைவேறும் இந்த ஜெகநாத பெருமாள் கிருபினால். இதுதான் எங்களுடைய முழு எண்ணம், எல்லோருடைய எண்ணமும். ஆகவே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற இந்த பெரிய பண்ணையார்களுடைய அடிச்சுவட்டிலே நாங்கள் எல்லோரும் அவர்களுடைய கரங்கோர்த்து என்ன அவர்கள் கட்டளையிடுகிறார்களோ அதை நாங்கள் கீழ்ப்படிந்து மிக சிறப்பாக இந்த கோயிலுடைய முன்னேற்றத்தை பாடுவோம் என்று உறுதி கூறுகிறோம்.
நன்றி சாமி. தமிழ் தலைமை ஆசிரியர் அழகா பேசுறீங்க சாமி.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு முப்பத்தி ஒம்பது வயசாகுது. நான் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு இருபத்தோரு வயசில் வந்தேன். வரும்போது டிகிரி முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்து கோயிலுக்கு சரி சாமி கும்பிட்டு வருமே அப்படின்னு சொல்லி நான் வந்தேன். வரும்போது அப்போ ரெண்டாயிரத்தி மூணில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த டைமில் சாமி கோபாலன் சா ரிட்டையர்ட் ஹெச் ஹெச்எம் இருக்காங்களா, அவங்க தான் கூப்பிட்டு தாயார் முன்னாடி இதே மாதிரி கவலைப்படாத, நீ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டிக்க, உனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னாங்க. நான் இன்னைக்கு வந்து அடுத்த ஒரு ரெண்டு மாதம் எனக்கு வந்து எல்ஐசியில் சீஃப் அட்வைசர் போஸ்டிங் கிடச்சிது பார்த்தியாங்க. இப்போ நான் எனக்கு வந்து பதினெட்டு பத்தொம்பது வருஷம் சர்வீஸ் ஆகிட்டு நான் வந்து நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு கீழே ஒரு இருபத்தஞ்சி ஏஜென்ட் இருக்காங்க. இது போக நிறைய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த கோயிலுக்கு வந்து நம்ம கண்ணை மூடிட்டு மனசில் நினச்சிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணா அப்படியே நடைபெறுது பார்த்துக்காங்க. இந்த கோயிலை வந்து எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இப்போ என்னென்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு அப்படி அப்படியே நடந்துக்கிட்டு வருது. மக்கள் நிறைய பேர் வந்துட்டு போங்க. எங்களுக்கு என்ன ஆசைன்னா, இந்த சுற்றி இருக்க கிராமம் நாங்குநேரி, மூலருட்டி, பரப்பாடி, வள்ளியூர் சுற்றி இருக்க கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் வந்து அருள் பெற வேண்டும் நாங்கள் நினைக்கிறோம். இங்கே வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் கோமாத பூஜை சிறப்பாக நடக்குது. அதாவது கிட்டத்தட்ட எனக்கு இந்த TIRUNELVELI டிஸ்ட்ரிக்ட்ல வேற எந்த கோயிலில் நடக்குன்னு தெரியல. இந்த கோயிலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்தாச்சுன்னா கோமாத பூஜை சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் யாருனாலும் வந்து அதில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். அது மட்டும் இல்லை, இப்போ யாராவது ஃபோன் பண்ணி எங்கள் நம்பர் நாங்கள் தரோம். யாராவது ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு கோமாத பூஜை வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, நாங்கள் வந்து கோமாத பூஜையில் கலந்துக்கிடணும்னு நினச்சிங்கன்னா நான் நம்பர் தரேன். நீங்கள் அதில் வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நேராக வாங்க. நாங்கள் வந்து இங்கே கோயிலில் கோசாலை இருக்குது, அங்கே பஸ் இருக்குது, அங்கே எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வந்து பூஜைக்கு மட்டும் கலந்துக்கிட்டால் போதும். என் நம்பர் வந்து
மாதந்தோறும் திருவோணமும்
ஆமாம். அதே மாதிரி மாதந்தோறும் திருவோண பூஜை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் திருவோண பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வந்து இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு பெருமா ஜெகநாத பெருமாளுடைய ஆசியை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய செல் நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஏழு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கோமாதா பூஜைக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் சொல்லுங்கள். உங்களுக்காக அந்த வாரம் நீங்கள் வந்து வரும்போது ஆமாம் வரும்போது
ஒதுக்கீடு செயல்படுன்னு ஒதுக்கி அவங்க வந்து
ஆமாம் ஆமாம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த அந்த வெள்ளிக்கிழமையில அந்த பூஜை நடைபெறும். நீங்கள் வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் டீட்டெயில்ஸை வேறு சொல்லிக்கிடுதேன். திருப்பி வந்து திருவோண பூஜைக்கும் எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுதோம். சாமி சொன்ன மாதிரி சீக்கிரமாக அந்த கோயிலில் ராஜகோபுரம் கட்டுவோம்னு உறுதியளிக்கிறோம். அதுக்கு வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு, பெருமாளுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாமே நடைபெறும். எல்லாருமே தன்னார்வம் ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி அடையணும்னு அந்த ஜெகநாத பெருமாளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க நம்பர் திருப்பி சொல்லுங்க.
ஆ என்னுடைய நம்பர் இன்னொரு திருப்பி சொல்லுதேன், தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஏழு.
பேர்.
என் பேர் கடற்கரையாண்டி. நீங்கள் வந்து இந்த கோமாதா பூஜைக்கு நீங்கள் வந்து வரணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்லேயே ஃபோன் பண்ணி கேட்டுக்காங்க. நான் என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்காங்க. நீங்கள் வந்து இந்த கோமாதா பூஜையில் நீங்கள் கலந்துக்கிடலாம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச செலவு தான். எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் தான் செலவாகுது ஒரு ஒரு பூஜைக்கு. நீங்கள் எந்த ஒரு சிரமமும் வேண்டாம். நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தம்பதியோட வந்தால் போதும், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ஜெகநாத பெருமாள் கோவிலில் வந்து கோ கோமாதா பூஜைக்கு இது பண்ணிட்டு நீங்கள் ஜெகநாத பெருமாளை தரிசனம் பண்ணி அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரமாதமா
நாங்கள் TIRUNELVELI ஜில்லா நாங்குநேரி வட்டம் செண்பகராமநல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஜெகநாத பெருமாள் திருக்கோவிலின் வரலாறு என்னவென்றால், இந்த திருக்கோவிலானது கேரள மகா கேரள மகாராஜா உதயமார்த்தாண்டவர்மனுடைய வாரிசான செண்பகராமவர்மன் தனது புத்திர பாக்கியத்திற்காக வடசே வடதேசத்து யாத்திரையில் பூரி ஜெகநாதனை வணங்கிவிட்டு தென் தேசத்தில் ராமேஸ்வரத்திற்கு போக விரும்பி தன்னுடைய பரிவாரங்களுடன் இந்த ராமேஸ்வரத்துக்கு செல்வதற்காக வரும் வழியில் செண்பகராமநல்லூர் கிராமத்தில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்று கேட்டால், இந்த கோவிலின் வடபுறம் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் என்ன நதி,
ராமநதி, ராமநதி பக்கத்துல
ராமநதி இல்லை சார், கருமேனியாறு கருமேனியாறு என்ற ஒரு ஆற்று வெள்ளத்தால் தனது பரிவாரத்துடன் ஆற்றை கடக்க முடியாமல் தனது பரிவாரத்தினுடன் இங்கே தங்கிவிட்டார்.
கருமை
அப்பொழுது இந்த இடமானது செண்பகவன காடாக இருந்தது. மன்னனின் கனவில் ஒரு அசரீர வாக்கு கேட்டது என்னவென்றால், நீ தென்தேசத்தில் என்னுடைய நாமகரணம் கொண்ட ஒரு விஷ்ணு ஆலயத்தை நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று அசரீர வாக்கு கேட்கவே மன்னனுக்கு எங்கே கோயில் கட்டுவது, எங்கே நிர்மாணம் செய்வது என்று புலப்படாமல் இருக்க, மறுபடியும் ஒரு வேத வாக்கானது, நீ கூடாரத்தை விட்டு எழுந்திருக்கும் பொழுது அதிகாலையில் கருடன் உன்னுடைய கூடாரத்தை சுற்றி வட்டமிடும், அந்த இடத்தில் நீ எனக்கு ஒரு விஷ்ணு ஆலயத்தை நிர்மாணம் பண்ண வேண்டும் விண்ணப்பிக்க, அதே மாதிரி எப்பொழுது விடியும் என்று மன்னன் காத்திருந்து விடிந்தவுடன் தனது கூடாரத்தின் மேல் ஒரு கருடன் வட்டமிட அந்த இடத்தில் முளை பிடித்து இந்த விஷ்ணு ஆலயத்தை நிர்மாணம் செய்வதற்கு அடிகோல் நாட்டினார். பின்பு வெள்ளம் வற்றவே தன்னுடைய பரிவாரங்களுடன் ராமேஸ்வரம் சென்று அங்கே ராமலிங்க சுவாமியை பர்வதவர்த்தினியும் தரிசித்து விட்டு வரும் வழியில் அம்பலம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த அம்பலத்தில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதே மாதிரி கருமேனி ஆற்றில் வெள்ளம், ஆற்றை காட்டாரை கடக்க முடியவில்லை. உடனே மன்னனுடைய மனதில் ஒரு பெரிய அவா ஏற்பட்டது. நாம் வேத வாக்கினால் நாம் ஒரு விஷ்ணு ஆலயத்தை நிர்மாணம் பண்ண வேண்டும் நினைத்தோம். ஆனால் ஆண்டவனுடைய அருள் சிவாலயம் ஒன்றையும் ஏற்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டான் போலும் என்று நினைத்து தன்னுடைய கற்பனையாலே ராமலிங்க சுவாமியினுடைய மூலலிங்கம் எவ்வாறு இருக்கிறதோ அதே அளவில் அமைத்து ஒரு சிவங்கோவிலையும் கட்டுவதற்கு இந்த அரியகுளம் என்ற ஊரில் பக்கத்தில் ஒரு சிறு கோட்டையை கட்டிக்கொண்டு இங்கேயே தங்கி இந்த கோவில் இரண்டு கோவிலையும் கட்டுவதற்கு ஆயத்தமானான். கோவில் முடியும் தருவாயில் கோபுர கோபுரம் இல்லை. இந்த பெருமா கோவிலில் கோபுரத்திற்கு இரண்டு தட்டு போட்டிருக்கிறார்கள். சிவன் கோவிலுக்கு அறவே முட்டு பெறவில்லை. கோபுரம் கட்டுவதற்குண்டான அடிப்பார் வேலை எதுவுமே செய்யவில்லை. இந்த என்ன காரணம் என்று தெரியாமல் அந்த கோவில் திருப்பணியானது அன்றோடு விட்டு விட்டது. மறுபடியும் பெரிய கிராமத்தாரும் தனவந்தர்களும் எல்லாம் முயற்சி பண்ணியும் இந்த ராஜகோபுரத்தை கட்ட முடியாமல் போயிற்று. அந்த காலத்திலே பத்து நாள் திருவிழா நடந்திருக்கிறது. இரண்டு கோவில்களையும் இரண்டு தேர் இருந்திருக்கிறது. கோலாகலமாக திருவாதிரையை ஒட்டி பத்து நாள் திருநாளும் பெருமா கோவிலில் ஐந்து நான்கு கிரீட சேர்வையும் ஒரு திருவோணமும் நடந்திருக்கிறது. இந்த பெருமா கோவிலில் பெருமாளுக்கு உண்டான திருநட்சத்திரம் திருவோணம். இந்த திருக்கோவிலின் விசேஷமான என்னவென்றால் இது நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் வரவில்லை. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்படவில்லை. தமிழ்நாட்டிலே எத்தனையோ பிரார்த்தனை ஸ்தலங்கள், அபிமான ஸ்தலங்கள் என்று இருக்கின்றன. அவற்றுள் தலையாயது இந்த செண்பகராமநல்லூர் ஜெகநாத பெருமாள் திருக்கோவில். இது உள்பிரகாரத்தில் லட்சுமி நாராயணர் சன்னதி இருக்கிறது. அதில் என்ன விசேஷம் என்று கேட்டால், வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் போட்டு கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு பிரார்த்தனை பண்ணினால் கல்யாணமாயிருக்கிறது. புத்திரபாக்கியத்தை கேட்டு விரும்பியவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறது. கணவன் மனைவி வேலை பார்த்து தனித்தனியாக இருந்தால் அவர்கள் ஓரிடத்தில் சேர்வதற்குள்ளான பாக்கியம் கிடைக்கிறது. இதெல்லாம் வரலாற்றில் நிகழ்ந்த உண்மை. இது ஏற்று உரமாக இல்லை, என்னுடைய காலத்திலே நிகழ்ந்த ஒரு உண்மையான நிகழ்ச்சி. நான் சுமார் ஐம்பது வருட காலமாக இந்த கோவில் தொண்டாற்றி கொண்டு வருகிறேன். இந்த திருக்கோவிலானது இப்பொழுது கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஒவ்வொரு திருவோணமும் சிறப்பாக நடக்கிறது. பக்த கோடிகள் திரளாக வந்து இந்த பெருமாளின் ஒரு அருளாசி பெற்று தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறார்கள். ஆகவே இங்கு இந்த கோயிலானது நாங்குநேரி வட்டத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கீழ் திசையில் இருக்கிறது. ஒரே ஊரில் ஒரு சிவாலயமும் ஒரு விஷ்ணு ஆலயமும் இருப்பது மிகச் சிறப்பானது. இன்னும் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த பெருமாள் கோவிலில் விஜயன்
ஜெய விஜய
ஜெய விஜயன் என்ற அந்த ராவணனிலிருந்து கம்சனிலிருந்து இரண்யனிலிருந்து சிசுபாலன் வரைக்கும் அவதாரம் பெற்று கடைசியில் மோட்சமடைந்ததாக ஒரு பெரிய வரலாறு.
இரண்டு
அந்த சிலைகள் இரண்டும் அற்புதமானது. மனிதனுக்கு எவ்வாறு கால் கையில் நரம்போட்டங்கள்லாம் இருக்கிறதோ அதே மாதிரி அந்த இரு சிலைகளுக்கும் இருக்கிறது. மிக விசேஷமான அற்புதமான ஸ்தலம், எல்லோரும் பார்க்க வேண்டிய ஸ்தலம். தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம், வரலாற்று மிக்க சிறப்பு வாய்ந்த இரண்டு திருக்கோவில்களை பக்த கோடிகள் வந்து தரிசித்து தங்களுடைய கோரிக்கைகளை அவரிடம் சமர்ப்பித்து நீங்கள் நீங்காத செல்வம் பெற்று ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி உங்கள் குடும்பம் எல்லாம் தலைத்தோங்க நான் ஜெகநாத பெருமாளின் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
நீங்க செல்வம் ஜெகன்.
பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.